Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்கிறது அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடைக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் மொபைல் தேடி சுட சுட நமது புதிய rasi palangal வந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம rasi palangalai மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டே இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமேல் ஆதரவு புதிதாக தரப்போகக்கூடிய உங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 7ஆம் நாள். இன்னைக்கு வளர்பிறை ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் 5ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதியுடன் 5 குடையவன் 7 குடையவன் எல்லாம் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. 5ஆம் இடம் சூப்பராக இருக்குங்க. மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மனக்கவலைகள் எல்லாம் காணாமல் போகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களது திறமைகள் மூலமாக அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். அதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. மேலும் உங்களுக்கு மதிப்பு, பாராட்டு எல்லாம் கூடக்கூடிய யோகம் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவீங்க மூலமாக நல்ல ஒரு சந்தோஷமான சூழல் அமையும். மேலும் உங்களுக்கான சில நுட்பமான அறிவு இன்னைக்கு பெறுவீங்க. அதனால புதிய தொழில்நுட்பங்களை நீங்க கத்துக்குவீங்க. உங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சில நுணுக்கமான விஷயங்களை இன்னைக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். எனவே திறமை மற்றும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறதுனால உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக அமையுங்க. நீங்கள் இன்றைய தினம் மிக நிம்மதி பெறக்கூடிய வகையில பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகளையும் பெறுவீங்க. உங்களுக்கு மனதில் உறுத்திட்டு இருக்கக்கூடிய நாட்பட்ட பெரிய தொந்தரவுகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கி உங்களுக்கு சூரியனை கண்ட பனி போல உங்க கவலைகள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமும் வந்துள்ளதுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக சில சொந்த பந்தங்களை மீட் பண்ணுவீங்க. அதனால இன்றைய நாள் கலகலப்பாக மாறுங்க.
சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் அது குடும்பத்தோடு கலந்துக்கங்க. வியாபார ரீதியான புதிய ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. வியாபார சிந்தனை அதிகரிக்கும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா வியாபார ரீதியாக மட்டுமல்ல, உங்களது தொழில் ரீதியாகவும் பர்சனல் வாழ்க்கை ரீதியாகவும் பயணங்கள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதற்கேற்ற மாதிரி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். இந்த தினம் உங்களுடைய திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கல்வியில உங்களுக்கான வாய்ப்புகள் சுலபமாக கிடைக்குங்க. அதிகமான ஆர்வம் உங்க படிப்பில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் சூப்பராக இருக்கிறது. உங்களது காரியங்கள் எதுவாக இருந்தாலுங்க அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். மேலும் நீங்கள் ரொம்ப கஷ்டம் நினைச்ச சில வேலைகளை கூட ஈஸியாக முடிப்பீங்க. மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க, இவ்வளோ கடினமான வேலைகளை எப்படி ஒரு முடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு மிக சுலபமாக உங்களது கடினமான வேலைகளை முடித்து மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். அதன் மூலமாக சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம் உங்களுக்கு கூடக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. மாறுபட்ட அனுபவங்கள் கிடைக்கும். மனதில் அன்போட பரிவோட நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக இன்னும் நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க உங்களது காதலரின் மேல் கோவப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க காதல் வாழ்க்கையில கோவப்படுறதை விட உங்க மனக்குறந்த காதலரை புரிந்து கொண்டு அவருடைய வார்த்தைகள் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மைகளை தெரிந்து கொள்ள நீங்கள் முயற்சி செய்வது நல்லதுங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறது தான் ரொம்ப முக்கியம். கோவப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. நீங்க புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். காதல் வாழ்க்கையை அதன் மூலமாக தான் இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே கோபத்தை விடுத்து விட்டு உங்களது அன்பை காட்டி மேலும் நீங்கள் உங்களது புரிதலை மேம்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்க காதலர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார் அப்படின்றத நீங்க தெரிந்துக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நீங்க பழைய பாக்கியில் வசூல் பண்ண முடியுங்க. நீங்க யாருக்கு கடன் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த கடனை திருப்பி நீங்க வசூல் செய்ய முடியும். அட்லீஸ்ட் நைட்லயாவது நீங்க வசூல் செஞ்சிருவீங்க. அதனால இன்னைக்கு அதுக்கான முயற்சிகளை நீங்க தாராளமாக மேற்கொள்ளுங்கள். மனசுல எப்பயுமே பாசிட்டிவான உணர்ச்சிகளை நீங்கள் உணர்க்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. காதல், நம்பிக்கை, அனுதாபம், பரந்த மனதோடு செயல்படுறது, விசுவாசமா செயல்படுறது போன்ற பாசிட்டிவான உணர்ச்சிகள்லாம் கண்டிப்பாக மனசுல வச்சிருக்கணும். அதன் மூலமாக நல்ல ஊக்கம் உங்களுக்கு கிடைக்கும். உற்சாகமாக நீங்க இன்றைய நாளை மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இந்த பாசிட்டிவான விஷயங்கள் மூலமாக நீங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நல்ல ஒரு சூழலை உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை அதிகமான ஆனந்தத்தை உங்களுக்கு தருவதற்காக முயற்சிகளை மேற்கொள்வார். அதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது அளவுக்கு அதிகமான உணவு உண்ணும் பழக்கத்தை நீங்கள் கட்டுப்படுத்திக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாங்க. அளவுக்கு அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்றதோ அல்லது சாப்பிட்றதோ இன்னைக்கு கூடாதுங்க. அதனால உடல்நல கோளாறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நீங்களாக உருவாக்கி கொள்வீங்க. அதை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் திருமணமானவர்கள் உங்க வாழ்க்கை துணை மீது கோவப்படாம உங்க வாழ்க்கை துணை கூட நல்லா உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள உறவுகளை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஆக்கப்பூர்வமாக நீங்க செய்யறதுக்கான முயற்சிகளை மட்டும்தான் இன்னைக்கு மேற்கொள்ளணுங்கிறத மறந்துடாதீங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை மட்டுமில்ல உங்க குடும்ப வாழ்க்கையும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்க இன்னைக்கு தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் யாரு கூடயும் வாக்குவாதங்களை தவிர்த்து விட்டு அதன் மூலமாக நல்ல வளத்தை காண முடியுங்க. பேசும்போது யாரு கூடயும் ஆர்குமெண்ட்லாம் இன்னைக்கு பண்ணாதீங்க.
இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்கள் கை ஓங்கி காணப்படும். அதனால் உத்தியோகஸ்தர்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக அதிகமான வெற்றிகள் உண்டு. திறமைகளை வெளிப்படுத்த முடியும். உங்களுக்கான பண தேவைகள் எல்லாம் கடைசி நேரத்திலேயே பூர்த்தியாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கு மன திருப்தியான ஒரு பொருளாதார வாழ்க்கை காத்திருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாகும். அதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக கிரீன் கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய நல்ல சூழல் உருவாகுது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய மகிழ்ச்சியான சூழலும் உங்களுக்கு ஏற்படும். அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லது. உறவினர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆரோக்கியமான ஒரு நாள். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வியாபார நிமித்தமான புதிய ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு புரிதல் உங்கள் வியாபாரம் ரீதியாக ஏற்படுங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக அதிகமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நீங்கள் கண்டிப்பாக சிறப்பாக பெறுவீங்க. நிறைய சிந்தனைகள் வளம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய ஐடியாக்கள் உருவாகும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு அன்போட கருணையோட நீங்க நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். பரிவு காட்டுங்க. சமுதாய நிகழ்ச்சிகள் மூலமாக சில புதிய கண்ணோட்டங்கள் உங்க மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சில நுட்பமான சில விஷயங்களை நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உத்தியோகத்தில் உங்க கை ஓங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் மூலமாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதனால முயற்சிக்க தவறாதீங்க. நிறைய விஷயங்களை முயற்சி செய்யுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.